என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
இன்று அரசியல் விமர்சகரும் வரலாற்று ஆய்வாளரும் தமிழர் மீட்பு களத்தின் நிறுவனமாகிய திரு கரிகால பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு அவர் சார்ந்த சமூகம் பற்றியும் மற்றும் பொது அரசியலில் தேவேந்திர சமூகத்தின் பங்கீடு குறித்தும் விவாதிக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பள்ளர்கள் என்ற வரலாற்று பெயரை தாங்கி காலப்போக்கில் மருத நிலத்தின் மன்னர்கள் நாங்கள் தான் மல்லர்கள் என்று கூறி இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அரசாணை கோரும் இந்த பட்டியலினத்தின் ஒரு பிரிவான தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் வரலாறும் வாழ்வியலும் என்ன?
இல்லை, பொதுவாக வந்து இன்னைக்கு தமிழ் வந்து இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாக இருக்குது. அப்போ குமரிக்கண்டத்தினுடைய ஆய்வுகளை எடுக்கும் பொழுது உலகம் முழுவதும் வந்து தமிழர்கள் தான் இருந்திருக்காங்க. அவர் தான் முதல் மொழி. ஒரு 6 மொழிகளை செமிட்டிக், அக்காடியம், சுமேரியம் இது போன்ற ஒரு 6 மொழிகளுக்கு தாய்மொழி எதுன்னா தமிழ் மொழியாக இருக்கு. அப்போ உலகம் முழுவதும் வந்து தமிழர்கள் எப்படி வந்து வணிகம் செய்தார்கள், எப்படி நெல் நாகரிகத்தை கொண்டு போனாங்க, எப்படி அரசமைச்சாங்கன்னு பார்க்கும்பொழுது கண்டநகருக்கு முன்பு அதற்கு வேளாண்குடி தான் கடலோடியாக மாறுறான். அதனால தான் வந்து கடலுக்கு அரசனா பள்ளர்களை சொல்லப்படுது. அப்போ உலகம் முழுவதும் தமிழர்கள் வந்து பயணித்ததற்கான அந்த வரலாற்று சுவடுகள், அந்த எச்சங்கள் எங்க இருக்குன்னு பார்த்தா பல்லா, குடும்பா, காலாடி இப்படிங்கிற பேர்ல தான் இருக்கு. அப்ப அந்த இடத்துல தமிழர் என்ற அடையாளம் பார்த்தா இந்த பேர் தான் தாங்கி நிற்குது. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த சமூகத்தோட இன்னைக்கு இருக்க நிலப்பரப்பு, இன்னைக்கு வந்து பல மொழிகள், பல மொழிவழி தேசிய இனங்கள் உருவாயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற இந்திய பெருந்தேசத்தில் அதுவும் 1956க்கு பிறகு வந்து சின்ன நிலப்பரப்பு தமிழர்கள்ட்ட இருக்கிறது, சின்ன நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்புல வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மாவட்டங்கள், பிறகு வந்து அந்த சோழ மாவட்டம், சோழர் தேசத்துல அந்த பகுதியில் உள்ள நிலப்பரப்பு, தென் மாவட்டங்கள்ல இருக்கிற இன்னைக்கு பள்ளர் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகம் ஏதோ ஒரு 10 மாவட்டத்தில் பரவி இருக்காங்க அப்படின்னு வந்து அதனுடைய வரலாற்றை வந்து நம்ம நிறுத்திட முடியாது. எப்படி தமிழர்களுடைய தொன்மை ஆய்வு செய்யும் பொழுது அப்ப மரம், செடி, கொடிகளெல்லாம் ஆய்வு பண்ணணும், தமிழை ஆய்வு பண்ணணும். அப்போ அந்த தமிழை ஆய்வு செய்யும் பொழுது வந்து பள்ளர்களை தவிர்த்து இங்கே ஆய்வு செய்ய முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்லா பார்த்துக்கிறீங்க. அப்போ உலகத்திலேயே தொன்மையான இலக்கியம்னா தொல்காப்பியம். நல்லா புரிஞ்சுக்கணும், தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தில் நானில மக்கள் வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நானில மக்களுடைய வாழ்வியல் பேசப்பட்ட பொழுது வந்து அப்போ வேட்டை பழங்குடியினர், மேய்ச்சல் பழங்குடியினர், உழவு பழங்குடியினர், இவந்தே வந்து இந்த ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலையும் மீன் பிடிச்ச கூட்டம் தான் அப்படி கடலுக்கு போறேன். எடுத்தவனே வந்து கட்டுமரத்தை கொண்டு போய் கடல்ல விடலை, இங்கே அவன் பழகி இருக்கணும், நீச்சல் பழகி இருக்கணும். அப்போ இவந்தே வந்து அப்போ அரசுக்கான தலைநகரம் மருத நிலமும் வணிகத்திற்கான தலைநகரமும் வந்து எங்க இது நெய்தல்ல கொண்டு வைக்கிறாங்க.
அப்ப இந்த இடத்துல நீ நல்லா ஆய்வு பண்ணி பார்த்துட்டோம்னா ஒட்டுமொத்தமா அரசு, கொடை, கொற்றம், கலை, பண்பாடு, கலாச்சாரம் எங்கிருந்து உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த உழவுல இருந்ததே உருவாயிருக்கு. உழவு. அப்போ உழவு, நெல், இரும்பு, சக்கரம், உற்பத்தி சமூகம். இந்த உற்பத்தி சமூகத்துல இருந்ததே வந்து எல்லாமே உருவாயிருக்கு. அப்ப வந்து அதாவது பார்த்துட்டீங்கன்னா அந்த குறிஞ்சி நிலத்துல அந்த ஒளி, மக்கள் எழுப்பிய ஒளி, அது மொழியாக உருவாகி பிறந்து மேய்ச்சல் நிலத்துல வந்து ஊர்ந்து மருத நிலத்துல தான் வளருது. இன்னைக்கு அத்தனை குடிகளுக்கும் நம்ம பேசுகிற தமிழ், அத்தனை குடிகளுக்குமான குடி வாழ்வியல், அந்த சமூகத்தினுடைய அடையாளம் எல்லாம் வந்து அரங்கேற்றப்பட்டது. 3 தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது. அந்த 3 தமிழ்ச்சங்கத்தில் அரங்கேற்றப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த அந்த வயலும் வயல் சார்ந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா அதற்கு பேர் வந்து பாண்டியம். பாண்டியம் சொல்லப்படுது.
பாண்டியன்
பாண்டியம். அதத்தே வந்து தொல்காப்பியம் வந்து இது நான் சொல்லலை, முந்துநீர் கண்டு முறப்படி என்ன புலம் தொகுத்தேனே நிலந்தரு தருவில் பாண்டியன் அவைத்தென்கிறார். இரண்டாம் தமிழ்ச்சங்கல் தென்மதுரை கபாடபுரத்துல அது நடந்ததா சொல்லப்படுறாரு. அகத்தியர் சொன்னதா சொல்லப்படுது அந்த தொல்காப்பியம் கூட. நான் அதுல இருந்து வந்து நான் எடுத்து சொல்லியிருக்கேனே தவிர இது நான் எழுதலை. ஐந்திரம் இழந்த தொல்காப்பியம். அப்ப வயலும் வயல் சார்ந்த அந்த நிலப்பகுதி, அந்த மருத நிலத்தினுடைய பெயர் வந்து பாண்டியம். அப்ப காளையை கட்டி வண்டி ஓட்டுவதை சொல்லுகிறது அகவரும் பாண்டியம்னு பரிபாடல் சொல்லுது. அப்ப காளையை கட்டி ஏர் பூட்டுவதை கலித்தொகை சொல்கிறது வந்து பாண்டியம் செய்வான் பொருள் என்பது. அப்ப பாண்டியம் என்றால் பயிர் தொழில், பாண்டினா உழவு, உழவுனா காளை, காளைனா பல்லு, பல்லுனா உழவன். எப்படி பார்த்தாலும் பாண்டியன், பள்ளன், உழவன், வேந்தன். ஊருக்கு தலைவன் குடும்பம், நாட்டுக்கு தலைவன் வேந்தன். அப்ப அந்த நானில மக்களுக்கு அப்புறம் பிறகுதான் வந்து மருத நிலத்துல 11 தொழில்கள் உருவாகுது. செம்மான், கொய்யவன், கொல்லன், கொத்தன், கண்ணன், தட்டச்சன், கை கொல்லன், பூக்காரன், கிணையன், பானான், பறையன், இந்த இருக்கிற இந்த குடிகள் முழுக்க வந்து இந்த நானில மக்களுக்கு அவனுக்கே வந்து உழவு செய்வதற்கு வந்து கொழு தேவைப்படுது, இரும்பு பானை செய்யணும். அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாமே இந்த 11 தொழில்கள் அங்கதான் வருது. இன்னைக்கு அதுல இருந்து பிரிந்து விரிந்து பல சமூகங்கள் உருவாகி, எப்படி தென்னிந்தியாவில் வந்து இந்திரனுக்கு விழா எடுக்கப்பட்டது, அது மாதிரி வடக்கே வந்து வட இந்தியாவிலும் எடுக்கப்பட்டிருக்கு சொல்லப்படுது. அப்ப இங்கிருந்து இந்த கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 அந்த மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டியர்கள் அப்படியே வந்து இந்தியா முழுவதும் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் அவன் பறந்து இன்னைக்கு இருக்கிறான். ஆனா இனம் ஒன்றாக சொல்லப்பட்டால் இன்னைக்கு பல மொழி உருவாயிடுச்சு. அந்த குர்மி, குடும்பி அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா வாரணாசி பல்கலைக்கழகத்தினோட ஆய்வு இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
இன்னைக்கு வெவ்வேறு மொழிகள் உருவாயிருச்சு.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அத்தனை மொழிகளுக்கும் தாய்மொழி வந்து தமிழ் தான் முதல் மொழி.
தமிழ் முதல் தமிழ் சங்கம் தமிழர்கள், அவர்கள்தான் பாண்டியர்கள், அவர்கள்தான் பள்ளர்கள், அவர்கள்தான் மல்லர்கள். மல்லர் என்ற சொல் உழவிலிருந்து உருவானது. அந்த மல்லர்கள் தான் அருந்திரு வீரனும் பெருந்திரள் உழவனும் வருந்தகைத்தாக மல்லர்கள் நிகண்டுகள் சொல்லுது. ஏனொரு மருகினும் எண்ணுங்காலே ஆனா வகையை திணைநிலை பெயர்னா ஒரு மக்களுடைய தலைமக்களுடைய பெயர் என்ன, குடிமக்களுடைய பெயர் என்ன, அந்த நிலத்தினுடைய அந்த அடையாளத்திற்கேற்ப அந்த மக்களுடைய குடிமக்களுடைய பெயர் வந்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நானில மக்களே வந்து தலைமக்கள் யார், குடிமக்கள் யார்.
புரிஞ்சுட்டீங்களா?
இல்லை, இப்போ வந்து இங்கே வந்து மல்லர்னு அறியப்படுறீங்க. அதே மாதிரி வட மாநிலங்கள் வந்து இப்போ யூபி போன்ற மாநிலங்கள் வந்து மலார்னு வருது, மகாராஷ்டிராவில் மகர்னு வருது.
ம்,
இது எல்லாமே ஒரே குடிதானா? ஒரே சமூகத்துக்கு உட்பட்ட குடிகள் தானா இதெல்லாமே?
என்ன பேசிட்டு இருக்கேன்?
இல்லை, அதை எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்லுங்க, எடிட் பண்ணிக்கலாமே.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க.
ஓ, நீங்கள் மல்லர்கள்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டீங்க. அதே மாதிரி வட மாநிலங்கள் வந்து யூபி போன்ற மாநிலங்கள் வந்து மலார்னு ஒரு இனம் இருக்குது, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் வந்து மகர்னு ஒரு இனம் இருக்குது. இது எல்லாமே ஒரே குடியின் கீழ் தான் வருதா?
உலகம் முழுவதும் ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய ஆய்வின் முடியின் அடிப்படையில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உலகம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர்.
ம்
உலகம் முழுவதும் இந்த 4 குடியிலிருந்து பிரிந்து போனவர்கள் தான்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? இந்த நானில மக்கள் தான் உலகம் முழுவதும் இன்னைக்கு வெவ்வேறு மொழிகள் உருவாயிருக்கலாம். இதே மீனாட்சி அம்மன் கோயில் வந்து வடக்கையும் இருக்கு, பாண்டிமான் வந்து கும்பிடப்படுது.
ம் ம்
இதே மீனாட்சி அம்மன் கோயில் வந்து மீன்குத்தி பகுதி கேரளாவிலே இருக்கு.
ம்.
அப்ப அவனோட தாய்மொழி என்ன, இங்க கேரளா அந்த மலையாளியோட தாய்மொழி என்ன? மொழிகள் வெவ்வேறாக இருந்தாலும் அந்த வேர் வந்து தமிழ்ல தான் நிற்குது.
முகலாய பேரரசின் படையெடுப்பு, அடுத்து விஜயநகர பேரரசின் படையெடுப்பு, போர்த்துகீசியர்களின் ஆளுமை, அதுக்கு அடுத்து ஆங்கிலேயர்களின் படையெடுப்பு, இத்தனை ஆளுமை கொண்ட படையெடுப்புகளை எதிர்த்து இந்த வரலாற்று போரில் வந்து தமிழர்களோட பங்கு மிக சிறப்பாக இருந்தது. அத்தனை போர்லையும் மிகச்சரியாக சொல்ல போனால் தேவேந்திர சமூகத்தின் பங்கு வந்து மிக அதிகமாக இருந்திருக்கு. இதை வந்து பல அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் வரலாற்று ஆய்வாளர்களும் ஏற்க மறுப்பது ஏன்? காரணம் என்ன? அதை வந்து
அதை ஒன்று நீங்கள் முகலாயர் சொல்றீங்க, முகலாயரோட படையெடுப்பு, விஜயநகர பேரரசு, அதற்கப்புறம் வந்து பாளையப்பட்டு ஜமீன்தார்கள், அந்த சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளைக்காரனுடைய படையெடுப்பு, பெரும்பகுதி பாண்டியர்களை வீழ்த்துவதற்கான போராட்டத்தை அதை நீங்கள் மனசுல வச்சுக்கணும்.
ம் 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 ம்
பெரும்பகுதி இந்த மக்கள் சுதந்திரத்தெல்லாம் வந்து பெருசாலாம் எடுத்துட்டு போகலாம். அதிலே வந்து வீரன் சுந்தரலிங்கத்தோட வரலாறே இங்க கற்பனையா வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. எவன்லாம் இங்க தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவனா இருக்கணும், அவன்லாம் வந்து இந்த ஆண்ட சாதின்னு சொல்றவனுக்கு வந்து தளபதி அங்கே சொல்லப்பட்டு ஒரு கதை எழுதி புருடா விட்டுருக்கு.
ம்
அவரே மன்னன் பேரரசனா அந்த ஒரு வீரன் சுந்தரலிங்கம்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இங்க மூவேந்தர்களுடைய வீழ்ச்சி என்பது முகலாயர்களுடைய படையெடுப்பு, பாளையப்பட்டுகளோட படையெடுப்பு, வெள்ளக்காரன் வந்த பிறகு அவன் வந்து ஜமீன்தாரா இருந்திருக்கிறான்.
ம் ம்
பிறகு வெள்ளக்காரனுக்கு பிறகு விடுதலை என்ற ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய திருடனை விரட்டுறதுக்கு சின்ன திருடங்க சண்டை போடுறான்.
ம்
இந்த ரெண்டு திருடங்களையும் சண்டை போட்டு அதற்கு பேர் சுதந்திரம்னு சொல்லப்படுது. முடியாட்சி வந்து முடிவுக்கு வருது, குடியாட்சி வருது.
ம்
அந்த குடியாட்சி காலத்துல நீங்க சொல்ற அந்த முகலாயர், அந்த விஜயநகர பேரரசு, இந்த படையெடுப்புகள்லாம் வர்றான் பார்த்தீங்களா, அவன் தான் திராவிடம் என்ற பேர்ல இங்க நிக்கிறான், திராவிடம் என்ற பேர்ல நிக்கிறான்.
ம்
அப்ப இந்த மண்ணில் மூவேந்தர்களான பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்த நொடி பொழுது வரை, அதாவது செஞ்சி படையெடுப்பு, தஞ்சை படையெடுப்பு, மதுரை படையெடுப்பு, இந்த படையெடுப்புக்கு பிறகு வந்து அந்த முடியாட்சி முடிவுக்கு வந்த உடனே குடியாட்சி வருது.
ம்
அப்ப இந்த தமிழர்களுடைய ஆட்சி இங்க இருந்திருக்கணுமா வேணாமா?
இருந்திருக்கணும்.
பூர்வகுடி தமிழர்களுடைய ஆட்சி இருந்திருக்கணுமா வேண்டாமா?
அப்ப நல்லா பாருங்க, சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனுசாமி நாயுடு, ராமகிருஷ்ண ரங்காராவ், கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, ராஜாபாபலச்சேரி, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, குமாரசாமி ராஜா, அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, வைகோ, இந்த நொடி போல இந்த நடிகர் விஜய் வரைக்கும் எவரா தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க வந்து இந்த மண்ணில் அதிகாரத்துல இருந்தான்னு சொல்லுங்க பாப்பா. அப்ப இத்தனை தெலுங்கர்களும் கன்னடர்களுக்கும் இங்க என்ன வேலை? ஏன் இங்க ஒருத்தன் கூட ஆள்றதுக்கு இங்க தகுதி இல்லையா? அப்ப இந்த மண்ணில் என்ன நடக்குது? இந்த 90 விழுக்காடு நிலங்கள் வளம் செழிந்த மருத நிலம் முழுக்க வந்து தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் எப்படி போச்சு? 80 விழுக்காடு நிலங்கள் வந்து இங்க தெலுங்கர்கள்ட்ட இருக்கு. பள்ளர்பாளையம் என்று சொல்லப்படுகிற ராஜபாளையம் அந்த பகுதியில் உள்ள நிலப்பரப்பு ஒன்று உள்ள தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் இதை சேர்ந்து வளம் செழிந்த பகுதி காவேரியும் பொருணையாரும் ஓடிய இந்த பகுதி, வைகையும் ஓடிய பகுதி முழுக்க முழுக்க எப்படி தெலுங்கர்களுக்கு போச்சு? அப்ப இங்க என்ன நடந்திருக்கு? அப்ப அதற்கு முன்பாக நில உடைமை சமூகமா இருந்த பள்ளர்கள் வந்து எப்படி நிலம் அளந்தான்? அப்ப இந்த போர் நீங்கள் சொன்ன அத்தனை படையெடுப்பு என்பது பாண்டியர்களுக்கு எதிராக மட்டுமல்ல அப்படின்னு நம்ம சுருக்கிட முடியாது. இது தமிழர்களுக்கு எதிரானது மட்டும் சொல்லிட முடியாது. இது பள்ளர்களுக்கான ஒரு போர் தான் அத்தனையும்.
இப்ப நீங்க தான் சொல்றீங்க சுந்தரலிங்கம் போன்றவர்கள் வந்து ஒரு ராஜாவா வாழ்ந்தாங்க, ஒரு பெரிய ஆளுமை கொண்ட ராஜாவா வாழ்ந்தாங்கன்ட்டு. ஆனா வந்து வரலாற்று ஆய்வுகள்ல அவங்க வந்து ஒரு படையின் ஒரு தனிப்பட்ட ஒரு படைக்கு தளபதியாக தான் வாழ்ந்ததா வந்து சரித்திரம் சொல்லுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இங்க எஸ்சினா தளபதி, புரிஞ்சுட்டீங்களா? இங்க எஸ்சினா தளபதி. அப்போ ஒரு வரலாற்றுல வந்து சேர சோழ பாண்டியர்னா ஆண்ட சாதி, புரிஞ்சுட்டீங்களா? இந்த உளவியல் சிக்கல் ஒண்ணு இங்க இருக்கு. நாங்க தனியா வந்து வீரன் சுந்தரலிங்கனாரை வந்து ஆய்வு பண்ணி வச்சிருக்கோம். அவர் யார் முன்னோர் அப்படிங்கிறது வந்து ஐயா கருணாநிதி 5 முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்த ஐயா கருணாநிதி சுந்தரலிங்கனார் யாருன்னு சொல்லும் பொழுது வெட்டும் பெருமாள் பாண்டியன் வழிவந்த உதித்த அவர் மரபில் உதித்த ஒரு சுந்தரலிங்க குடும்பம்னு அவருடைய பதிவு இருக்கு. சேவியர் பிரான்சிஸ் அவர்களுடைய ஆய்வு முடிவுகள் வெட்டும் பெருமாள் என்பவர் வந்து பழைய பாண்டியர் மரபான பள்ளர் மரபு வழி வந்தவர்னு அவர் வந்து போர்த்துகீசு. அவர் சமகாலத்தில் வெட்டும் பெருமாள் பாண்டியன் காலத்தில் வாழ்ந்த ஒரு ஆய்வாளர், பெரும் ஆய்வாளர். அவருடைய உடல் இன்னும் கோவாவில் இருக்கு. அவர் வந்து வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் இருந்தது பள்ளர்கள். வெட்டும் பெருமாள் பாண்டியர் என்பவர் வந்து பழைய பாண்டியர் மரபான அந்த மரபில் உதித்த பெருமகன். அதே நேரத்தில் வெட்டும் பெருமாள் பாண்டியரை வந்து வீழ்த்தியவர்கள், வெட்டி கொன்றவர்கள், குத்தி கொன்றவர்கள் அப்படிங்கிற இவர்களுக்கு தெலுங்கர் படையில அவங்க நின்றுக்கிறாங்க. வெங்கடராசன் படையில் இருந்ததும், சதாசிவராயன் படையில் இருந்தவர்களும், விஸ்வநாதன் படையில் இருந்தவர்களும், கேரளா உன்னிவர்மன் படையில் இருந்தவர்களும், இவர்களெல்லாம் சேர்ந்ததே வந்து பாண்டியர்களை வீழ்த்தினார்கள். மறவர் அரசு என்பது வேறு, பாண்டியர் அரசு என்பது வேறுங்கிறத அவர் கள ஆய்வின் மூலமா வந்து சேவியர் பிரான்சிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதவே வந்து ஈராஸ் பாதிரியார் அவர்களும் சொல்றாரு. அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் மட்டுமல்ல, வரலாற்று தரவுகளை கொண்டு இன்னும் வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியன் வந்து கேரளாவில் ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, பல்லர்களுக்கான வரலாறே வந்து 1957 இமானுவேல் படுகொலைக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சது.
ம் ம்
அவங்களுக்குன்னு வரலாறே கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட வரலாறே அவங்க எழுச்சி பெற்றது, அவங்க எந்திரிச்சது, தன்னை அடையாளப்படுத்தி கொண்டது எல்லாமே 1957க்கு அப்புறம் தான் அப்படின்னு பல சமூக வலைதளங்கள் சொல்றாங்க, பல சமூக அமைப்புகள் சொல்றாங்க.
ம் ம் இந்த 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 சமூகம் யாருங்கிறது என்னோட கேள்வி ஒன்று இருக்குது, புரிஞ்சுட்டீங்களா?
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த சமூகம் யாரு? அப்ப இந்த சமூகம் 1957க்கு பிறகுதான் வந்து இந்த சமூகம் வந்து எழுந்து நிற்குதுன்னா, இந்த சமூகத்துக்கு 400க்கும் மேற்பட்ட பள்ளு இலக்கியங்கள் ஏன் சொல்லப்படுது? அந்த இலக்கியங்களை எழுதுனது யாரு? அந்த இலக்கியங்கள்ல வந்து மீனோட வகை, மண்ணோட வகை, நிலத்தோட வகை, அப்ப எங்க மழை பெய்யும், அப்ப வந்து அந்த நீருக்கும் அந்த நிலத்திற்கும் விழா எடுத்தவன் யார்? பள்ளர்னா யாரு, குடும்பர்னா என்ன, பண்ணாடி காலாடி இவர்கள் தான் சேர சோழ பாண்டியர்னு அந்த பள்ளு இலக்கியங்கள் சொல்லுது. அப்ப இவர்கள் 1957க்கு அப்புறம் தான் இவர்களுக்கு வந்து வரலாறு என்றால் தென்காசி பள்ளு என்ற நூல்ல வந்து கொழு நெறி பறிகொண்டு, கொழு நெறி பறிகொண்டு உழுகுமோர் வெவ்வேறுக்கும் பனித்தான் பார் வாணிபம் பார் அப்படிங்கிற பாட்டு வந்து அந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா உளும் கலப்பைய மாலெடுத்து கொழு நெறி பறிகொண்டுனா, அப்ப ராசையா நாயக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளனோட நிலங்கள் எங்கெல்லாம் உழுந்திருக்க அங்க வரைக்கும் நீ அலடா அப்படிங்கிறான். அவனோட கொழுவை புடுங்குங்கிறான், அவனோட கலப்பையை புடுங்குறான், அவன் கூட்டாளி எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை பேருக்கு பிரிச்சு கொடுறாங்கிறான். இது சிற்றிலக்கியத்தோட சான்று. எனக்கு நிலம் இருந்துச்சுன்னு என்கிட்ட சான்று இருக்கு. ஏதாவது ஒரு தமிழ் சமூகம் உனக்கு என்ன வரலாறு இருக்குங்கிறவன் இலக்கிய சான்றுகளை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சமூகத்திற்கான இலக்கிய சான்று பள்ளர்களை தவிர்த்து எவருக்கும் இல்லை. புரிஞ்சுட்டீங்களா?
இல்லை, சமூகத்திற்கான இலக்கிய சான்று இருக்குன்னு உங்கள்கிட்ட வந்து தரவா இருக்குன்னு சொல்றீங்க.
ம்
ஆனா நாங்கள் தான் பாண்டியர்கள் நீங்க வாதாடும் போது பாண்டியர்கள் அவர் இல்லை, அதற்கான சான்று எங்கிட்ட இருக்கு, எங்களோட பேரை தான் அவங்க தாங்கி வர்றாங்க, தன்னை அடையாளப்படுத்திக்க அந்த பாண்டியர்கள் பேரை அவங்க வந்து உபயோகிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது, ஒரு சமூகம்னு சொல்லுது.
ம் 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 இல்லை, ஒரு தரப்பு சொல்றீங்களா? பாண்டியர்னு சொல்றது எத்தனை சாதிக்காரன் சொல்றேன்?
இல்ல பாண்டியர்னு இப்போ இடப்பட்ட காலத்துல இப்போ நாடகங்கள் கூட நாங்க பாண்டியர் தான் சொல்றாங்க, ஆசாரி சொல்றாங்க, அப்படி ரெட்டியார் கூட சொல்றாங்க நாங்க பாண்டியர்ன்ட்டு.
ம் ம்
அப்ப அந்த பாண்டியருங்கிற உண்மையில யார் தான் அந்த பாண்டியர்?
ம் இப்போ பாண்டியர்னு யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு பூரா வரிசையாக வர வைங்க. புரிஞ்சுங்களா? ஒரு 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 வரி, ஒரு எழுத்து, ஒரு சொல்லை ஒத்து இந்தியா, அதாவது உலகத்தினுடைய எல்லா மொழிகளும் ஒளி குறித்தவை.
ம்
தமிழ் ஒன்றுதான் மொழி குறித்தது.
மொழி கொடுத்து சரி, கரெக்ட்.
சிறப்பு லா என்பது எங்கே இருக்காது. அப்ப ஒரு சொல்லுக்கான பொருள் எங்க இருக்கு அப்படின்னா தான் தமிழ்ல தான் இருக்கும். அப்ப அரங்கேற்றப்பட்டது கல்வெட்டு கிடையாது. கல்வெட்டை மட்டும் எடுத்துட்டு வந்து ஓடியாருவான் இந்த இருக்கு வர அப்படின்னு. அரங்கேற்றப்பட்டது தமிழ். கல்வெட்டு அரங்கேற்றப்பட்டதல்ல, அது ஆய்வாளர்களுடைய கூற்று, அவர்கள் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடியது. அப்ப ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் வரலாறு பேசணும்னா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கியம், காப்பியம், கல்வெட்டு, ஓலைச்சுவடி, இதிகாசங்கள், புராணங்கள், தொல்லியல் துறை இயக்குநர்களுடைய சான்று, அறிஞர்களுடைய சான்று, சமகாலத்தில் கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்களுடைய தொடர்பு, மக்களுடைய மரபணு, இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ண பிறகுதான் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். அதே நேரத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சு, இன்னைக்கு சாதிகள் வந்து 250 60 சாதிகளுக்கு மேலே இருக்குது. இன்னைக்கு உண்மையான தமிழர்கள் ஆய்வு பண்ணோம்னா இங்கே தமிழ் தேசியமே பின்னடைவுக்கு வந்துடும்.
ஆட்டம் கண்டோம்.
அவ்வளோ சிக்கல் இருக்கு இங்கே, புரிஞ்சுட்டீங்களா? அவ்வளோ சிக்கல் இருக்கு, அவ்வளோ சிக்கல் இருக்கு. முதல்ல பாண்டியன் என்று சொல்லுபவன் தொல்காப்பியத்தையும் பிடிக்கணும். முதல்ல தொல்காப்பியத்தை நானில மக்கள் உன்னுடைய பேர் என்ன, அதுல வந்து நான் தான் பாண்டியங்கிறேன், பாதி பேர் அடி விட்டு போவேன், எல்லாருமே அடி விட்டு போவேன். அதுல நாலே பேர் தான் நிற்க முடியும். யாரு? ஒன்று குறவன், இன்னொன்று இடையன், இன்னொன்று பள்ளன், இன்னொன்று சம்பளவன்.
இருநில மீதில் எளியனும் வாழும் எனது முன்னாடி வருவான் எனும் முருகன் வந்து அந்த அந்த பக்தி இலக்கியங்கள பாடல்ல வந்து பாடு, அந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, முதல்ல இருநிலம்டாங்குது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்ற மூத்த குடினா, அப்ப கல்லுங்கிறது அந்த மலை ஒளி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயங்கு ஒளி நீருங்கிறான். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா கையகல வயங்கு ஒளி நீர் அப்படின்னா முதல்ல நீர் இருந்திருக்குடா, பிறகு நிலம் வருதுடா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துனா மருத நிலம் உருவாகலாங்கிறான். வெறும் மழை மட்டும்தான் இருந்துச்சுங்கிறான். அப்ப பல நூற்றாண்டு காலமாக பல மில்லியன் ஆண்டுகளாக பெய்த மழைகள், கள்ளிச்செடியின் வளர்ச்சி, பாறைகளுடைய மோதல், இடி மின்னல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடல் நீர் குறைய குறைய ஒரு நிலம் உருவானது. அதை மருதண்டாங்கிறது. அது இடைப்பட்டதே இடைநிலம் வந்ததா சொல்லப்படுது. புரிஞ்சுட்டீங்களா? இந்த இடைநிலமா சொல்லப்படுது. அப்ப இந்த வாழ்வியல் வரலாறு மருதத்தோட துணை நிலம் வந்து நெய்தல் வருது. அப்ப நான் யாரெல்லாம் பாண்டியன் சொல்றேன் பாத்தீங்களா, முதல்ல பாண்டியனுக்கான விளக்கம் என்ன? வயலும் வயல் சார்ந்தது பாண்டியம். முதல்ல தொல்காப்பிய வேந்தன் சொன்னது யார்? பாண்டியனை தானே சொல்றாரு.
இல்ல, இப்ப நீங்க வந்து பலதரப்பட்ட வரலாற்றுகள் வந்து நீங்க ஆய்வு பண்றீங்க, அதன் முறையில் நான் கேட்கிறேன். இப்ப தேவேந்திர குல சமூகம், பள்ளர்கள் என்று சொல்ற அந்த தேவேந்திர குல சமூகம் வந்து உலகம் பூரா பரவி வாழ்றாங்க. நாங்க வரலாற்றை நான் படைச்சது நாங்க தான், மாற்றி அமைச்சது நாங்க தான் நீங்க சொல்றீங்க. ஆனா குறிப்பா தமிழகத்துல இந்த தென் தமிழகத்துல ஒரு 10 மாவட்டங்கள்ல மட்டும்தான் இந்த தேவேந்திர குல சமூகத்திற்கான வரலாறு ஆய்வுகள்லாம் பேசப்படுது. மற்ற இடத்துல பேசப்படல. அதுக்கான காரணம் என்ன?